திமுகவை அழிப்பதாக பிரதமர் மோடி பேசுவது கேலி கூத்து என்று இறுதி நாள் பிரச்சார கூட்டத்தில் அமைச்சர் துரைமுருகன் குறிப்பிட்டுள்ளார். வேலூர் மண்டி தெருவில் நடைபெற்ற பிரம்மாண்டமான இறுதிக்கட்ட பரப்புரை பொதுக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், 2014ஆம் ஆண்டு கருப்பு பணத்தை மீட்கப் போவதாக பாஜக அரசு கூறியதை சுட்டிக்காட்டினார். சுவிட்சர்லாந்து வங்கிகளில் உள்ள கருப்பு பணம் என்ன ஆனது என்றும் அமைச்சர் துரைமுருகன் கேள்வி எழுப்பினார்.
முதல் முதல் நீங்கள் தேர்தலிலே நின்ற பொழுது என்ன சொன்னீர்கள்? இந்த நாட்டில் இருக்கிற கள்ளப்பணம் எல்லாம் சுவிட்சர்லாந்து நாட்டு பேங்குகளிலே முடங்கி கிடக்கிறது. நான் அங்கே போய் அந்த பணத்தை எல்லாம் எடுத்து வந்து ஒரு ரேஷன் கார்டு ஒன்றுக்கு 15 லட்சம் ரூபாயை நான் பேங்கிலே போடுவேன், எடுத்துக்கொள் என்று சொன்னீர்களா இல்லையா? நான் கேட்கிறேன், இதுவரையில் நீங்கள் சொன்னதைத்தான் கேட்கிறோம், சொல்லாதது அல்ல. நீங்கள் இதுவரையில் ஒரு பைசாவாவது கொண்டு வந்தீர்களா?
திருச்சி தொகுதியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் துரை வைகோவை ஆதரித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இறுதிக்கட்ட பிரச்சாரம் மேற்கொண்டார். காந்தி மார்க்கெட் பகுதியில் பிரச்சாரத்தை நிறைவு செய்த அமைச்சர் அன்பில் மகேஷ், பாசிச பாஜகவுக்கு இனி இடமில்லை என்பதை காட்டுவோம் என்றார். மோடியை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அந்த இடத்தில் ராகுலை அமர வைக்க வேண்டும் என்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேட்டுக்கொண்டார். இந்தியாவை சீனா போன்ற ஒரு சர்வாதிகார நாடாக மாற்ற மோடி முயற்சி செய்து வருவதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். திருவள்ளூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்திலுக்கு ஆதரவாக இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பை செல்வ பெருந்தகை மேற்கொண்டார். RSS மற்றும் பாஜக கொள்கைகள் இந்த நாட்டை அழிக்கும் அழிவு சக்திகள் என்று செல்வ பெருந்தகை சாடினார். மழை வெள்ள பாதிப்பின் போது தூத்துக்குடி மக்களை பார்க்க வராத பிரதமர் மோடி தேர்தலுக்காக மட்டும் அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு வருகிறார் என்று தூத்துக்குடி தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார். அண்ணா நகர் சாலையில் தன்னுடைய நிறைவு பிரச்சாரத்தை மேற்கொண்ட கனிமொழி, இந்த தேர்தல் ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒன்றா அல்லது சர்வாதிகாரத்திற்கு இட்டுச் செல்லும் ஒன்றா என்பதை முடிவு செய்யும் தேர்தல் என்றார்.
இந்த தேர்தலிலே அவர்களுக்கு சரியான பாடத்தை நாம் சொல்லித்தர வேண்டும். இந்த தேர்தலிலே இனிமேல் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கே பிஜேபி வேண்டாம் என்ற அந்த நிலையை நாம் உருவாக்கி காட்ட வேண்டும். ஏன்னா பிஜேபி மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய கட்சி. நம்ம நாடு அமைதியான ஒரு நாடாகத்தான் இருக்க வேண்டும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தாம் போட்டியிடும் சிதம்பரம் தொகுதியில் இறுதிக்கட்ட பரப்புரையை நிறைவு செய்தார். அப்போது பேசிய அவர், ரத யாத்திரை என்ற பெயரில் இரத்த யாத்திரை நடத்தியவர் பாஜக மூத்த தலைவர் LK Advani என்றார். ஓபிசிக்கு எதிரி பாஜகவா அல்லது விடுதலை சிறுத்தைகளா என்று கேள்வி எழுப்பிய திருமாவளவன், பாஜகவுடன் கூட்டணி வைப்பவர்கள் எப்படி சமூக தலைவராக இருக்க முடியும் என்றார். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வழக்கறிஞர் சுதாவை ஆதரித்து கூட்டணி கட்சிகள் நடத்திய இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. தாராசுரத்தில் தொடங்கிய இந்த பேரணி மகாமக குளம் அருகே நிறைவு பெற்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.